ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல் டைம் ஃபேவரட், எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ரொம்ப பிடிச்சமான ஐட்டம். ஆமாங்க, பன்னீர் பட்டர் மசாலா. வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. இப்போது ஒரு ஐம்பது கிராம் பன்னீரில் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அந்தோட அளவு நான் சொல்கிறேன். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். நீங்கள் சைஸ் பொறுத்து பச்சை மிளகா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது கூட ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இது எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு அரை மணி நேரம் பத்துலேருந்து ஒரு இருபது முந்திரியை நான் ஊற வச்சு அதையும் இது கூடயே சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்தி வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு பிரியாணி இலையும் சேர்த்தி வதக்குறேங்க. இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து வதக்குங்க. இது நல்லா வதங்கிருச்சுங்க. சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தி நான் வதக்கி விடுறேன். இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கிறதுக்கு மூடி போட்டு குக் பண்ணுங்க. இதை அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்க போகிறோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோங்க. இது நல்லா குக்காகி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். இது ஆறட்டும். இப்போ மீன்வயல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாய் இல்லைன்னா ஒரு டவா எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் விட்டு பன்னீரை நம்ம க்யூப்ஸாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இந்த எண்ணெயில் போட்டு சேலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. இது நாலு பக்கமும் நல்லா ப்ரௌனிஷாக வர மாதிரி குக் பண்ணால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம குக் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இதுவும் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா ஆறிடுச்சுங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம அதே கடாய் யூஸ் பண்ண போகிறோங்க. அதே கடாயை வச்சுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கோங்க. இது நல்லா மெல்ட் ஆகட்டும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பிரியாணி இலை போட்டு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திட்டு எண்ணெயில் நல்லா வந்து வதங்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். இதுவும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போவும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட ஒரு டம்ளர் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணலாங்க. இப்போ அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து நிம் மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மூடி போட்டே குக் பண்ணுங்கள். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கன்சிஸ்டன்சி நல்லா கொதிச்சு நமக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரையும் இது கூட சேர்த்திக்க போகிறோம். சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. ஜென்டலாக கலந்து விடுங்க.
இந்த கிரேவிக்கு ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்குறது கஸ்தூரி மேத்திங்க. இதை.
மேத்தியை ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கையில் கசக்கிட்டு சேர்த்துங்க. இப்போ தான் ஃப்ளேவர் கொடுக்கும். அப்படியே போட்டால் ஃப்ளேவர் கம்மியாக இருக்கும். நல்லா கசக்கிட்டு சேருங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட கொத்தமல்லி தழையும் ஒரு டீஸ்பூன் அளவு பட்டரும் ஆட் பண்ணுறோம். இதுவும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விடுங்க. இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் நான் சுகர் சேர்த்திக்கிறேன். நீங்கள் சர்க்கரை ஸ்வீட்னஸ் பிடிக்கலன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ அதையும் கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா பட்டர்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. சூப்பர் டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. இதை நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி இலை தூவி இப்போ சர்வ் பண்ணிடுங்க. சூப்பரான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் சப்பாத்தி கூட தாங்க இன்றைக்கி சர்வ் பண்ணேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.